ஐயா துணை. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகில திரட்டம்மானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா இந்த தட்சணத்திலே வந்திருந்து தவத்துக்கு உகந்த தலம் இதுதான் என்பதை மனதிலே கொண்டு வேதமுனியை அழைத்து இந்த தலத்தின் சிறப்பை நாம் எல்லோரும் அறியும்படியாக சொல்ல வைத்து ஐயா இந்த தட்சணத்திலே வந்திருந்து ஆறு வருடம் தவம் செய்து ஐயா மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆறு வருட தவம் செய்கிற போது இந்த ஐம்பத்தாறு தேசத்து மக்களையும் ஐயா வர வேண்டும் என்று நினைத்தார். நினைத்த மாத்திரத்திலே எல்லா மக்களும் வந்து கூடினார்கள். அதாவது எல்லா சாதி மக்களும், சாணான், இடையன், சாதி வணிகனுடன் நானாத காவேரி, நல்ல துலுக்கர், பட்டர், சூத்திரன், பிரமான், தோல்வாணியன், பறையன், கம்மாளன், ஈழன், கருமரவன், பரவன், பெம்மான், நசுராணி, வேகவண்டர், இடையர், சக்கிலியனோடு பதினெட்டு சாதி மக்களும் வந்தாங்க. வந்தவர்கள் யாரெல்லாம்? கிழவர், முடவர், கர்ப்ப ஸ்திரீமார், ஏந்து பசலை, இளங்குளவி, அப்படி எல்லா வயதினரும் வந்து ஐயாவை பணிந்து அருள் பெற்று சென்றார்கள். ஐயா அவர்களுக்கு எப்படி அருள் பாலித்தார்? ஐம்பது வயதாய் அரைதளர்ந்த பெண்ணாளுக்கும் சடலம் உரு கொடுத்து சந்ததியும் கொடுத்தார். கண்ணில்லாத பேருக்கு கண் கொடுத்தார், தனமில்லாத பேருக்கு தனம் கொடுத்தார். அதுபோல கர்மம் முதல் தீர்த்து வைத்தார். குருடு செவிடு எல்லாம் நீக்கி வைத்தார். அப்படி ஐயா அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது மக்களெல்லாம் சொல்றாங்க, வருவார் வைகுண்டராஜர், அவர் வந்தால் நமக்கு கெதி தருவார் என்று முன்னாலே எங்க முன்னோர்கள் எல்லாம் சொன்னாங்க. அதன்படியே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இவர்தான் வைகுண்டராஜர் என்று சொல்லி ஐயாவை வந்து வணங்கி அருள் பெற்று சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மக்களுக்கு எல்லாம் கிடைக்குது, மனதிலே ஒரு சஞ்சலம், அதாவது பேய் தொல்லை. அப்பொழுது அதையும் ஐயாட்ட முறையிடுறாங்க. உடனே ஐயா அந்த பேய் கணக்குகளை எல்லாம் கொண்டு வர சொல்லி அந்த பேய்களை எரிக்க வேண்டும் என்று எம்பெருமான் மனதிலே நினைத்து தேவ சங்கத்தை வரவழைத்தார். தேவ சங்கத்தை வரவழைத்து வேதாவை அந்த பேய் கணக்கை வாசிக்கும்படியாக சொல்லுகிறார். அதற்குள்ளாக அந்த பேய்களை இந்த தர்சனத்திற்கே வரவழைக்க வேண்டும். எப்படி வரவழைப்பது என்று எம்பெருமான் ஆகமத்திலே தந்திருக்கிறார். எப்படி வரவழைத்தார் என்பதை. உலகத்திலே ஊர்ந்து திரியும் பேய்கள், அதாவது அந்த காலத்துல நல்ல சாமியை உயர் தெய்வங்களை எல்லாம் கும்பிட முடியாது. அதனால அந்த மக்கள் எல்லாம் கையில ஆப்பிட்ட சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. அது எந்த சாமின்னு கிடையாது. அப்படி அந்த சாமிகள் கொடுக்கலன்னா அந்த சா அதுகள் அவங்கள தொந்தரவு பண்ணும். அதுபோல இந்த ஊர்ந்து திரிகிற அந்த பேய் பிசாசுகள் அதுகள் மக்களுக்கு தொல்லையை கொடுத்து கால் வலி, வயிற்று வலி, குடல் வலியை கொடுத்து அதுக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தது. அப்ப அந்த பேய்களுக்கு அதுகள் என்ன என்ன நோயை கொடுத்ததோ அந்த நோய் அந்த பேய்களுக்கு பற்றி கொண்டது. எதனால ஐயா நிச்சயித்தார். உடனே அந்த பேய்களுக்கு அந்த நோய் குடல் வலி, வயிற்று வலி தாங்க முடியல. அப்பொழுது அதுகள் நினைக்குது, வைகுண்டசாமி வந்தார், நம்மளெல்லாம் ஒதுங்க உபதேசித்தார், நாம கேட்கல, அதனால நமக்கு என்ன வேற வழி இல்லை, நமக்கு ஜாமீன் போட்டு வரம் வாங்கி தந்த அந்த நாரத முனியை போய் பார்ப்போம் என்று எல்லா பேய்களும் நாரத முனியிடத்திலே வந்து அங்கே பணிந்து நிற்குது. அப்பொழுது நாரத முனிவர் சொல்றார், என்ன வைகுண்டசாமி வந்து விட்டாரா? வல்லாத்தான் அல்லோ வைகுண்ட மாபொருளும் பொல்லா பிசாசுகளே, உங்களுக்கு பொன்ற விதியாச்சு, இனி உங்க மூப்பு செல்லாது. அதுங்க என்ன சொல்லி முறையிடுது அந்த நாரத முனிகிட்ட? அதாவது வைகுண்டசாமி என்று ஒருவர் வந்து இருந்து கொண்டு நல்ல பக்கல ஒரு பண்டார வேஷமா இருந்து கொண்டு கையிலே பிரம்பையும் வைத்து கொண்டு எங்களை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிக்கிறார். பெற்ற வரங்களை எல்லாம் வச்சிட்டு நீங்க மலையிலே போய் மாண்டு போங்கோ என்று எங்களை துரத்தனமாக துரத்தி பிடிக்கிறார். அதனால எங்களுக்கு தொழில் செய்யவும் முடியல. அதுகளுக்கு தொழில் என்ன தொழில்? மக்களை கொடுமைப்படுத்துற தொழில். தொழில் செய்யவும் முடியல. அதனால நாங்க பயந்து அந்த பாட்டை உங்கள்கிட்ட சொல்ல வந்தோம் என்று நாரத முனியிட்ட முறையிட்டது. அப்பொழுது நாரத முனிவர் சொல்லுகிறார், பிசாசுகளே, எல்லா கணக்கும் ஏழு யுக கணக்கும் அவர் கையில தான், வைகுண்டசாமி கையில இருக்கு. உங்க கணக்கை எடுத்து பார்க்கலாம்னாலும் வழி இல்லை. ஆனா வல்லாத்தான் வைகுண்டம் வந்துவிட்டால் சிவசக்தி முதலாக சிந்தை பதறணும். எங்களோட மூப்பு கூட எண்ணி செல்லாது. அதனாலும் அந்த உங்க கணக்கை எடுத்து பார்ப்போம் வாருங்கள் என்று அத்தனை பேய்களையும் கூட்டிக் கொண்டு பதி சுவாமிதோப்பு பதி வடக்கு வாசலுக்கு அந்த நாரத முனிவர் அழைத்து வந்து விட்டார். பேய் பேய் என்று சொல்றோமே, பேய் அது யாரு, அது எப்படி பிறந்தது, அது தெரியணுமில்ல. அதாவது களி மாய்கை எங்கும் சூழ்ந்து விட்டது. அதனால இரேழு பதினாலு லோகமும் இருபத்தியாச்சு. கைலை தேவாதிகள் கூட வரம்பு மீறி விட்டாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த கலியை அழிக்க வேண்டுமானா நாராயணர் தான் வரணும். அப்ப அவரை எப்படி வருத்துவது என்று சிவபெருமான் நான் நந்தீஸ்வரரிடம் கேட்கிறார். அதாவது கையிலை வரம்பழிய காரணம் ஏன்? இந்த களி பற்றினதுனால கையிலேயே வரம்பழித்து விட்டது. அப்ப நந்தீஸ்வரர் சொல்லுகிறார், இந்த காரியத்தை இங்க வச்சு சொல்ல முடியாது, நல்ல பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பரலோகத்துக்கு அழைத்து வந்து அங்க வச்சு சொல்லுகிறார் கையில வரம்பழிய காரணத்தை எல்லாம். அப்போ எந்த காரியத்தை எங்க இருந்து கேட்கணுமோ எங்க இருந்து பேசணுமோ அங்க இருந்து தான் பேசணும். எல்லாரும் நம்ம சாமி கும்பிடுவோம் வீட்டுல இருந்து. ஆனாலும் ஐயாவுடைய திருநடையில வந்து ஐயாவை பணிந்து நின்றால் அதற்கு எத்தனையோ மடங்கு அதிக பலன். நமக்கு ஊட்டச்சத்து, செல்லுக்கு சார்ஜ் ஏத்தது போல நம்ம உடலுக்கு சார்ஜ் ஏத்தணும். அது எங்க போய் அங்க கரண்ட்ல சார்ஜ் ஏத்தினாதான் கரண்ட் ஏறும். அந்த கரண்ட் தான் ஐயா வைகுண்டர். அவருடைய திருநடையில வந்து ஆசர் வச்சாதான் நம்ம உடலுக்கும் சார்ஜ் ஏறும். அத இப்போ அந்த நந்தீஸ்வரர் சொல்லுகிறார், நாராயணரை வருத்தினாதான் இனி இந்த கலி இருளை மாற்ற முடியும். அப்படியானா நான் தவம் செய்து வருத்திரட்டுமா அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறார். நந்தீஸ்வரர் சொல்லுகிறார், பவம் செய்த காலம் படுமோ தவசிருக்க, இருள் கொண்ட காலமதால் ஏற்ற தர்மம் செல்லாது, மருள் கொண்ட காலமதால் வம்புக்கு நேராகும். அததான் வைகுண்டசாமி சொன்னார், நீங்க யாரும் தவம் செய்து கஷ்டப்படாண்டாம், நான் சொன்னது போல தொகையில் தவத்தில தவத்தோருக்கு எப்படி கற்று தந்தேனோ அந்த பாடத்தின்படி நீங்க நடந்து வணங்கினா போதும்.
உங்களுக்காக நானே சிவனை வருந்தி தவம் இருக்கேன், இருந்து உங்களுக்கு பலன் தருகிறேன் என்று ஐயா சொல்கிறார். அப்ப ஐயா அந்த செய்த தவத்தின் பலன் நமக்கு கிடைக்கணுமானா ஐயா சொன்னபடி வாழணும், அதுதான் முக்கியம். பேடிகள் நினைத்திடாமல் பேசின நூல் போல் கண்டால், பேசின நூல் என்றால் அகிலத்திரட்டு அம்மானையில ஐயா நமக்கு தந்திருக்கிறார். அதுக்குதான் நமக்கு சட்டம், அந்த சட்டப்படி வாழணும். இப்போ இங்க நந்தீஸ்வரர் சொல்லுகிறார், அதனால தவம் செய்து வெற்றி காண முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? அப்போ பேய்க்கண மாலை அணிந்தால் அரியுடனே வருவார் என்று ஆலோசனை சொல்லுகிறார். யாருக்கு? சிவபெருமானுக்கு. உடனே சிவபெருமானும் பேய்க்கண மாலை அணிந்து அரி இப்பொழுது வர வேண்டும் என்று நினைத்தார். உடனே அரி வந்து விட்டார். எங்க வந்தாரு? சிவபெருமான் கையில இருக்கிறார், நாராயணர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறார். அப்ப ஸ்ரீ இது வைகுண்ட அவதாரத்துக்கு முன்னால நடக்கிற விஷயம். அப்ப அங்க இருக்கிற ஐயா எப்படிங்க கையிலுக்கு உடனே வந்தாரு? ரெண்ட ஒண்ணு, அதை புரிஞ்சுக்கணும். அரியும் சிவனும் ஒண்ணுதான். அந்த மாலையை போட்ட உடனே அங்கே அரி வந்து விட்டார். வந்த உடனே சிவபெருமான் நாராயணரை கட்டி அணைத்து கொண்டு, மைத்துனா என்னை இத்தனை நாளும் விட்டுட்டு எங்க போனா என்று ஆவி அணைத்து கொண்டு கேட்கிறார். அப்பொழுது நாராயணர் சொல்றார், அதாவது அதுக்கு முன்ன ஐயா எப்படி எப்படி நடத்தி காட்டினாரோ அந்த துவாபரயுகம் முடித்து அந்த வரலாறுகளை எல்லாம் சொல்லி நான் இப்போ ஸ்ரீரங்கத்துல இருந்தேன் என்று ஐயா சொல்லுகிறார். அப்பொழுது சரி எல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்களை பார்க்க சகிக்க முடியல. ஏன்? கழுத்துல கிடக்கிறது பேய்க்கண மாலை, இந்த மாலையை கழற்றி எரியும் அப்படின்னு நாராயணர் சொன்னார். உடனே சிவபெருமான் அந்த மாலையை கழற்றி கோபத்தால் அக்கினியிலே எரிந்தார். அந்த மாலை வெடித்து சிதறி கோடான கோடி பேய்களாக உருவெடுத்து நின்றது. பேய் பேய் என்று சொல்லுகிறோம், அப்படிதான் பேய் பிறந்த வரலாறு. உடனே அதுல என்ன செய்து சுத்தி சுத்தி வந்து சிவபெருமானை வணங்கி பல வரங்களை எல்லாம் கேட்குது. பேய் என்ன செய்யும்? அத்தனை வரங்களையும் கேட்குது. உடனே சிவபெருமான் நினைக்கிறார், இந்த பேய் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்துருவோம், ஏன்னா களி தொல்லை தாங்க முடியல, இதுகளுக்கு தொல்லை அது வேற அப்படின்னு. உடனே எம்பெருமான் சொல்லுகிறார், மைத்துனா கொடுக்கத கொடுக்க வேண்டாம் என்று நான் சொல்லல, தடுக்க கூடாது. ஆனா ஒண்ணு, இந்த பேய்கள் நல்லது செய்யுமா? செய்யாது. அதனால இதுக்கு ஒரு ஆண்டு தேதி லக்கு வைத்து கொடும் வரத்தை என்று சொன்ன உடனே நாரத முனியை அழைத்து அவரை சாட்சியாக வைத்து என்னைக்கு வைகுண்டசாமி தரிசனத்துக்கு வருகிறாரோ அது வரைக்கும் தான் பேய்களுக்கு இருப்பு, அதுக்கு பிறகு அதுகளுக்கு உயிரழிவு. இந்த பேய்களை அந்த தேதியில கொண்டு ஒப்படைக்கணும், இல்லாட்டா நாரத முனிக்கு சிறை தண்டனை என்று சொல்லி அணை வைத்து, அதாவது சாட்சி வைத்து நாரதரை சாட்சி வைத்து பேய்களை வரம் கொடுத்து அனுப்பியாச்சு. அப்படி பிறந்த பேய்கள் தான் இப்பொழுது வைகுண்டசாமி வந்தாச்சு. வந்து ஐயா உபதேசித்தார், நீங்க மாண்டு போங்கோ, பெற்ற வரங்களை எல்லாம் வைத்துட்டு போங்கன்னு சொன்னது அதுக்கு காதுல எடுக்கல. அதனால அதுகளை எரிக்க வேண்டும் என்று எம்பெருமான் மனதில் உற்றார். அப்பொழுது அதுகளுக்கு நோய் வந்தது. நாரத முனியை பணிந்து நாரத முனி இப்பொழுது தட்சணத்திலே வடக்கு வாசலிலே அந்த பேய்களை எல்லாம் அழைத்து வந்து விட்டார். அதான் ஐயா சொல்றார், மாமுனியே நான் பேய்களை இருக்கணும்னு நினைச்சேன், நீ அழைத்து வந்தாய், என் இந்த பேய்களை அப்புறம் அப்புறம் போயிடாம நீ பாதுகாத்துக்கோ. ஏன்னா நாரதமுனியை சாட்சி வச்சு அனுப்புனது, அதனால நீ உன் வேலையை சரியாக செய்தாய், இனி அப்புறம் அப்புறம் போகாம பார்த்துக்கோ என்று சொல்லி ஐயா அந்த பேய் கணக்கை எடுத்து வாசிக்க சொல்லுகிறார். நாம ஐயாவின் அருளால் தொடர்ந்து அறியலாம்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா ஆயிரத்தி பதினாறு சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.